Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Athiyan Institute சார்பாக வர்ற திங்கட்கிழமை, அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி ஆசிரியர் தகுதி தேர்வு TET எக்ஸாமுக்கு ஆன்லைனில் Test Batch ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வியாழக்கிழமை, அதாவது அக்டோபர் மூணாம் தேதி Test Batch ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லி ஷெடியூல்லாம் கொடுத்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய ஆசிரியர் நண்பர்கள் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நாங்கள் வேலைக்கு போகிறோம் சார், எங்களால் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ண முடியலை, கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. முக்கியமாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ்க்கு. ஸோ அதனால் ஷெடியூலை சேஞ்ச் பண்ணி இப்போ திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ஷெடியூலை எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பற்றி மட்டும்தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூவாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம நம்ம Test Batch எப்படி இருக்கும், பேப்பர் ஒன்றுக்கு எப்படி இருக்கும், பேப்பர் டூ மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கும் சோசியலுக்கும் எப்படி தனித்தனியாக நம்ம டெஸ்ட்டு வைக்க போகிறோம், என்னென்ன யூனிட்ஸ்லாம் கவர் பண்ண போகிறோம், எப்படி படிக்கணும் அப்படின்றத பற்றி ஏற்கனவே அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லிட்டோம். சரிங்களா? ஸோ அதனால் புதுசாக வரவங்க அந்த வீடியோ பார்த்து நம்ம டெஸ்ட் பேட்சை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ண நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க. இப்போ ஷெடியூல் எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோன்னு பாருங்கள். வியாழக்கிழமைலேருந்து சொல்லியிருந்தோம், அப்படியே திங்கக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே நைன்ட்டி டேஸ் தொண்ணூறு நாளைக்கு ஷெடியூல் கொடுத்துருந்தோம், இப்போ நூறு நாளைக்கு ஷெடியூல் கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டைம் கிடைக்கும். நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸாக படிங்க. ஏன்னா எக்ஸாம் நமக்கு இனி பிப்ரவரி தான், ஏன்னா டிசம்பரில் சான்சஸ் இல்லை, பிப்ரவரி தான் எக்ஸாம் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொங்கல் டைம், பொங்கலோட முடிக்கிற மாதிரி ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அது போக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தோம். கொஞ்சம் அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்லாம் உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி. சரிங்களா? நம்ம இப்போ ஒரு டெமோ மாதிரி காமிக்கிறேன். மேக்ஸ் அண்ட் சயின்ஸோட ஷெட்யூல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிச்சம் எல்லாருமே பேப்பர் ஒன் படிக்கிறீங்க, நான் பேப்பர் டூ சோசியல் சயின்ஸ் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே நம்ம அந்த பிடிஎஃப், அந்த ஷெடியூலோட பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸை வச்சு நம்ம ஷெடியூல் எப்படி கொடுத்துருக்கோன்றத ஒரு டெமோ காமிக்கிறோம், கவனிங்க. இதுதான் நம்மளோட நியூ ஷெடியூல். என்ன அப்படின்னா திங்கட்கிழமை அக்டோபர் ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். டெஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா சிக்ஸ்த்தில் முதல் அஞ்சு இயல்கள், இது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே கம்பைன் பண்ணி டெஸ்ட் கொடுக்க போகிறோம். சிக்ஸ்த்தில் ரெண்டுமே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் முதல் அஞ்சு இயல்கள், புரியுதுங்களா? ஃபைவ் யூனிட்ஸ் மட்டும், தமிழில் அஞ்சு யூனிட், இங்கிலீஷில் அஞ்சு யூனிட் சேர்த்து ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான். அப்படியே வியாழக்கிழமைக்கு பதிலாக இப்போ திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, அடுத்ததாக பாருங்கள், ஒரு த்ரீ டேஸ் ஒரு த்ரீ டேஸ் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம். எதுக்கு அப்படின்னா நீங்கள் அடுத்த சப்ஜெக்ட் படிக்கிறதுக்காக. என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா இங்கே சயின்ஸ் டெஸ்ட்டு டூவில் வந்து நம்ம சயின்ஸ் மேஜர்னால சயின்ஸ் கொடுத்துருக்கோம். இதே சோசியலாக இருந்தால் சோசியல் ஹிஸ்ட்ரி மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அறிவியலில் ஒரு அஞ்சு யூனிட் படிச்சுட்டு டெஸ்ட் எழுத மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ பேப்பர் அதாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னால மேக்ஸும் சயின்ஸும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொஷின் கொடுக்க போகிறோம். மேக்ஸில் ஒரு ரெண்டு unit number system, A P G P, special series. So இந்த ரெண்டு டாபிக் நீங்கள் படிக்கணும். சயின்ஸில் ஃபிசிக்ஸில் முதல் அஞ்சு யூனிட். இதுவுமே நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, சார் ஃபிசிக்ஸில் அந்த ஒன் டூ ஃபைவ்னா என்ன சார் அப்படின்னு. உங்களுக்கு ஷெடியூலில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். தனியாக ஒரு ஃபோல்டராக சயின்ஸுக்குன்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்து அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணால் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு ஓப்பன் ஆகும். அந்த ஃபிசிக்ஸை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்ல பத்து யூனிட் இருக்கும், பத்து டைட்டில் கொடுத்துருப்போம். அளவீட்டியல், ஒளியியல், அதே மாதிரி மின்னோட்டவியல். ஸோ இப்படி அஞ்சு யூனிட் பத்து யூனிட் கொடுத்துருப்போம். அதில் முதல் அஞ்சு யூனிட் அஞ்சு தலைப்புகளை படித்து டெஸ்ட் எழுதணும். அடுத்த கடைசி அஞ்சு தலைப்புகள் அடுத்த டெஸ்ட்டில் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் சோசியலுக்கும். ஹிஸ்ட்ரினா ஒன் டு ஃபைவ் இருக்கும். ஹிஸ்ட்ரி ஃபோல்டரை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஷெடியூல் அங்கே தனியாக கொடுத்துருப்போம். புரியுதுங்களா? ஸோ இப்படி அஞ்சஞ்சு யூனிட் படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே மொத்தமாக பாருங்களேன், இங்கே ஒரு மூணு நாள் டைம், இங்கே இந்த நாளையும் சேர்த்து நாலு நாள் சேர்த்து படிக்கும்போது கண்டிப்பாக படிக்க முடியும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது அதுக்கப்புறமா சைக்காலஜி டெஸ்ட்டு ஒரு ஒன் டே கேப்பில் சைக்காலஜி டெஸ்ட் வச்சுருக்கோம். ஒரு நாள் கேப் விட்டு சைக்காலஜி டெஸ்ட். அடுத்து மூணு நாள் கேப் கொடுத்துருக்கோம். இதுதான் ஆக்சுவலி முதல் ரெண்டு நாள் கேப் கொடுத்துருந்தோம், இப்போ மூணு நாள் கேப் கொடுத்துருக்கோம். மூணு நாள் கேப்புக்கு அப்புறம் நாலாவது நாள், ஸோ மொத்தத்தில் நாலு நாள் கிடச்சிருது. நாலாவது நாள் அடுத்து தமிழில் திரும்ப டெஸ்ட்டு, தமிழ் அண்ட் இங்கிலீஷில். தமிழில் சிக்ஸ்த்தில் கடைசி நான்கு இயல்கள். ஸோ இதோட சிக்ஸ்த்து முடிஞ்சிருது தமிழ். அதே மாதிரி இங்கிலீஷில் லாஸ்ட்டு மூணு யூனிட் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில், அவ்வளோதான். தமிழ் அண்ட் இங்கிலீஷை முடிச்சிடுறீங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ மூணு நாள் டைம் கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா இந்த நாளையும் சேர்த்து நாலாவது நாள். ஏன்னா ஈவினிங் ஆறு முப்பதுக்கு தான் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். ஆன்லைன்லேயும் சரி பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் என்ன கொடுக்குறோம், ஆறு முப்பதுக்கு தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்போ இந்த நாளையும் சேர்த்து நாலு நாள் உங்களுக்கு டைம் கிடைக்குது. அப்போ கண்டிப்பாக எழுத முடியும். அதே மாதிரி சப்ஜெக்ட்டுக்கும் நான் நாலு நாள், நீங்கள் சயின்ஸாக இருந்தால் சயின்ஸ் அண்ட் மேக்ஸாக இருந்தால் நாலு நாள் ரெண்டையும் சேர்த்து படிச்சுட்டு டெஸ்ட் எழுத போகிறீங்க. சோசியலாக இருந்தால் நாலு நாள் ஹிஸ்ட்ரியை படிச்சுட்டு டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போகிறோம். அதே மாதிரி பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் ஷெடியூல் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இப்படி தான் நம்ம ஷெடியூல் இருக்க போது மொத்தம் நம்ம நூறு நாட்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மொத்தம் நூறு நாட்கள் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். கவனிங்க, நூறு நாட்களுக்கு அப்புறம் ஸோ இது எல்லாருமே கேட்குற கொஷினாக இருக்குது. அந்த நூறு நாள் ஷெடியூல் திரும்பவும் சொல்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே. பேப்பர் ஒன், பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸ் உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோங்க. பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் நூறு நாளைக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அந்த நூறு நாளில் மொத்தத்தில் எல்லாத்தையுமே உங்களுக்கு சிலபஸ் படி இருக்க எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுறோம். இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாக வச்சு கவர் பண்ணி முடிச்சிடுவோம் அந்த நாட்களில். ஓகே, இந்த நூறு நாட்களுக்கு அப்புறமா என்ன சார் இருக்கும் அப்படின்னா, பேப்பர் ஒன்ல ஒன் டு ஃபிஃப்த்து டெஸ்ட் இருக்கும்.
ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் அந்த ஷெடியூலில் இப்போ கொடுக்கல. அந்த நூறு நாளுக்கு அப்புறமா ஒன் டு ஃபிஃப்த்து டெஸ்ட்டு கொடுப்போம். அதுக்கப்புறமா ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்கும். புரியுதுங்களா? ஒன் டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சதுக்கப்புறமா ரிவிஷன் டெஸ்ட்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். பேப்பர் டூவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து தமிழ், நான் சொன்னேன் இல்லையா தமிழ் லெவன்த்து டுவெல்த்து கொடுப்போம்னு. So eleventh twelfth Tamil test இருக்கும். அதுக்கப்புறமா ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்லேயும் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ இதுதான் இருக்க போது நமக்கு கரெக்டாக பிளான் கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்துருக்கிறது பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். படித்து முடிச்சிருவீங்க ரிலாக்ஸ் எல்லாத்தையும் படித்து முடிச்சதுக்கப்புறமா அங்கிட்ட ரிவிஷன் பண்ணிட்டு பிப்ரவரியில் எக்ஸாம் நடந்துட்டால் ரிவிஷன் பண்ணி எழுத முடியும். ஏப்ரல்னால் ரொம்ப நல்லது, நல்லா ரிவிஷன் பண்ணி உங்களால் எழுத முடியும். சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஹண்ட்ரட் டேஸ் ப்ளஸ் பின்னாடி வரக்கூடிய அந்த ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே தான். அதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸாமே தள்ளி தள்ளி வருது சார், ஜூனில் வருது சார், அப்போ அதோட முடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டால் ஜூனில் வர எப்போ உங்களுக்கு எக்ஸாம் நடக்குதோ அது வரைக்கும் நம்ம பிப்ரவரியோட டெஸ்ட்டை முடிச்சிடுறோம், எல்லாத்தையும் கொடுத்துறோம், ரிவிஷன் டெஸ்ட் எல்லாத்தையும் கொடுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆன்லைனில் லாகின் பண்ணி நீங்கள் திரும்ப அந்த டெஸ்ட்லாம் திரும்ப திரும்ப அட்டன் பண்ணிக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ அதனால் உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் ஆன்லைனில் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு பத்து தடவை சான்சஸ் கொடுத்துருக்கோம்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை அட்டன் பண்ணுங்கள், அடுத்து ரிவிஷன் பண்ணும்போது ஒரு ரெண்டு தடவை. ஸோ இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ புதுசாக வீடியோ பார்க்கணும்னு குழப்பலாம், ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ புதுசாக உங்களுக்கு Test Batch வேணும்னாலும் சண்டேக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். திங்கக்கிழமையிலேருந்து இந்த ஷெட்யூல் படி உங்களுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே, ரைட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கட்டாயம் இருக்குது. நான் இதை தான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிப்ரவரி இல்லைன்னா ஏப்ரலில் நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அதனால் படிக்கிறதுக்கு தயாராகிக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ முக்கியமானது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தான் சில பேர் ஆல்ரெடி படிச்சிருப்பாங்க, அவங்க வந்து எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படித்தா கூட பாஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, எல்லோரும் நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.